கிபி என்பதை போல் திரை உலகை பொறுத்தவரை காமு காப்பி என கண்ணதாசனுக்கு முன் கண்ணதாசனுக்கு பின் என பிரித்து பகுத்து பார்க்கலாம். அந்த அளவிற்கு தனித்துவமான பாடல்களால் தரணியை ஆண்டவர் கவியரசர் கண்ணதாசன். மக்கள் மனங்களை தன் மகத்தான பாட்டுச்சரத்தால் கட்டி இழுத்த கண்ணதாசன் ஐயா அவர்கள், அவர் போல மக்கள் மனங்களை வென்ற கவிஞரை காண்பது அரிது. கண்ணதாசன் ஐயாவின் இலக்கிய பங்களிப்பை எடுத்துச் சொல்ல இதோ இலக்கிய மன்ற விழா இனிதே தொடங்குகிறது. வேலூர் கம்பன் கழகத்தின் தலைவர் திரு GV செல்வம் ஐயா அவர்களது தலைமையில் இதோ இலக்கிய மன்ற விழா. இலக்கிய மன்ற நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள ஐயா தமிழருவி மணியன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இதில் மட்டுமல்ல, வரவேற்பதிலும் தமிழனுக்கு தனித்த அடையாளம் உண்டு. அந்த வகையில் இந்த இலக்கிய மன்ற நிகழ்விற்கு வருகை தந்துள்ள தங்கள் அனைவரையும் வரவேற்க வரவேற்புரையாற்ற வேலூர் கம்பன் கழகத்தின் இணை செயலாளர் ஐயா திரு வி. ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அத்துணை தமிழ் நெஞ்சங்களையும் இதய தடாகத்திலே பூத்த மலர்களை கொண்டு அர்ச்சித்து வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்மிடையே இன்று சிறப்புரை விழா பேருரையாக நிகழ்த்த வருகை தந்திருக்கிற திரு தமிழருவி ஐயா அவர்களை பற்றி ஒரே ஒரு குறிப்பைத்தான் சொல்லுவேன். ஒரு முறை அவருடைய நிகழ்ச்சியை நான் நேரடியாக காண சென்னை சென்ற போது அந்த நிகழ்ச்சியில் அவர் சொன்ன வார்த்தை, நான் பேசுவது என்பது பல நாட்கள் தவம் செய்து தொகுத்தது என்று சொன்னார். பேசுவதை எனக்கு தெரிந்து தவமாக கொண்டிருக்கிற ஒரே தமிழறிஞர் தமிழருவி ஐயா தான். அவருடைய அந்த தவத்தின் பயன் அவர் பேசி முடித்த பிறகு சற்றே சிந்தித்தோமையானால் அந்த காதுகளில் மீண்டும் ஓடும், நல்ல செய்திகள் நம்மை வந்து சேரும். அவர் பேச்சை கேட்டால் நிச்சயமாக ஒரு மாற்றம் நம்மிடத்திலே இருக்கும். ஆதலால் முதலிலேயே அவரின் அனுமதியோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்கள் தொலைபேசிகளை எல்லாம் ஆஃப் செய்தோ அல்லது சைலண்டில் வைத்து விடுங்கள். தயவு செய்து உங்கள் காதுகளை அவர் பேசுகிற அத்தனை கணமும் அவருக்கு கொடுங்கள். நிச்சயமாக மிக நல்ல செய்திகள் கிடைக்கும். அவரை வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக முன்னிலை ஏற்றிருக்கிற எங்களை எல்லாம் எப்போதும் ஊக்கத்தோடு வழிநடத்தக்கூடிய திரு VNT Suresh, திரு வினோத்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். தலைமை உரையாற்ற இருக்கிற எங்கள் தலைவர், அவரை பற்றிய ஒரு குறிப்பு சொல்ல வேண்டுமானால், அவர் இருந்து விட்டால் இன்னும் 1000 நிகழ்ச்சிகள் நடத்தலாம், எதுவும் செய்ய தேவையில்லை. உடனிருந்தாலே போதும் எங்களுக்கு அத்துணை அளவு எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து இந்த கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற கோவி செல்லும் ஐயா அவர்களை உங்கள் சார்பிலே பலத்த கரவொலியோடு வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
மீண்டும் ஒரு முறை இங்கு கூடியிருக்கிற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, அவையிலே வீற்றிருக்கிற பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, கம்பன் கழகத்தின் சார்பிலே உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்பு வாசலில் நின்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கவியரசர் கண்ணதாசன் விழாவில் இலக்கிய மன்ற நிகழ்வில் இது முன்னிலை உரைக்கான நேரம். இதோ பிரியா டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தைச் சார்ந்த திரு VNT Suresh ஐயா அவர்கள் கண்ணதாசன் குறித்த தனது எண்ண அலைகளை இந்த அரங்கத்தில் பதிவு செய்வார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு காரணமாக இருக்கின்ற கம்பன் கழகத்தினுடைய தலைவர் VIT துணைவேந்தர் திரு செல்வம் அவர்களை முதல்ல நான் ரொம்ப பெருமைப்படுத்துகிறேங்க. இப்போ கூட நம்ம ராஜேந்திரன் சார் சொன்னார், ரியலி அவர் தான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சிறப்பு கூட்டம் நடக்கணும், இன்றைக்கி முழுமையாக இந்த விழாவை நடத்தணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வத்தோடு இந்த விழாவை இங்கே இன்றைக்கி காலையிலிருந்து சிறப்பாக நடத்திட்டு வர்றாருங்க. அவரை இந்த கம்பன் கழகம் சார்பாக ரொம்ப அவரை பெருமைப்படுத்த விருப்பப்படுறேங்க. ஏன்னா வந்து அந்த தமிழ் பற்று அவர்கிட்ட எப்படி வந்தது என்னன்றதை நம்மளால் சொல்ல முடியல. அவருக்கு அந்த தமிழ் பற்றினுடைய காரணத்தினால தான் இதை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வராருங்க. எங்கள் கம்பன் கழகம் இதுக்கு முன்னாடி ஒரு 2 கூட்டங்கள் செஞ்சோம். இப்போ இன்றைக்கி கண்ணதாசனுடைய பிறந்தநாள் விழாவை கொஞ்சம் இவ்வளோ சிறப்பாக செய்யணும் அப்படின்றதுக்கு அவர் ஆசைப்பட்டு இன்றைக்கி இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காரு. இவர் தமிழர் விழாவினுடைய சிறப்பு நாயகன் அவரும் வந்திருக்காரு. அவரையும் நம்மளுடைய கம்பன் கழகம் சார்பாகவும் இன்றைக்கி கண்ணதாசனுடைய பிறந்தநாள் சார்பாகவும் அவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.